ஆழமான சத்தியங்களை போதகர் பில்லி கிரகாம் தனது கட்டுரையில் இவ்வண்ணமாக எழுதியிருக்கிறார். நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக வளர்ந்து முதிர்ச்சியை எட்ட வேண்டும் என்பதே நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நாம் பூரணராகும்படி கடந்து போக வேண்டும் என்று எபிரேயர் ஆறு ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் என்று கட்டளையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறு பிள்ளையின் இலக்கு பெரியவனாக வளர வேண்டும் என்று இருப்பது போல ஆவிக்குரிய முதிர்ச்சியை பெற வேண்டும் என்பதே கிறிஸ்தவ வாழ்க்கையின் இலக்காக இருக்கிறது. இது வெறுமனே பெரியவர்களாக வளருவது அல்ல என்பதை நாம் அறிவோம். சரீர பிரகாரமாக பெரியவர்களாக வளர்ந்திருந்தாலும் இப்போதும் சிறு பிள்ளைத்தனமாக நடக்கும் பலரையும் நாம் அறிவோம். அவர்கள் சுயமையம் கொண்டவர்களாகவும் பொறுப்பில்லாதவர்களாகவும் மற்றவர்களை குறித்து சிந்தனை இல்லாதவர்களாகவும் அவசரப்படுகிறவர்களாகவும் தாங்கள் எடுக்கும் தீர்மானங்களில் ஞானமில்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களை முதிர்ச்சி அடைந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. முதிர்ச்சி அடைந்த ஒருவர் சரீர பிரகாரமாக வளர்ந்திருப்பது மட்டுமின்றி உணர்வு ரீதியாகவும் சமுதாய பிரகாரமாகவும் பொறுப்போடு காரியங்களை செய்ய அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் செய்யும் செயல்கள் தங்களை மட்டுமின்றி மற்றவர்களையும் பாதிக்கக்கூடியவை என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதை போலவே ஆவிக்குரிய முதிர்ச்சி என்பது நீங்கள் எவ்வளவு காலமாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்ததல்ல. பல கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் தங்கள் விசுவாசத்தில் வளர்ச்சி பெறுவதில்லை என்பது சோகமான காரியமாகவே இருக்கிறது. அவர்களிடம் கேட்டால் தேவன் தங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்று அவர்களால் சாட்சி கூற முடியும். ஆனால் பெரும்பாலான வேளைகளில் அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் நேரிட்ட ஒரு காரியமாகவே இருக்கிறது. ஆவிக்குரிய பிரகாரமாக அவர்கள் அதிலிருந்து வளர்ச்சி பெறாதவர்களாக இருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்களை பார்த்த ஒருவர் இப்போது அவர்களை பார்த்தாலும் அவர்களில் எந்த மாற்றத்தையும் காண முடியாது. அவர்கள் மறுபடியும் பிறந்திருந்தாலும் இப்போதும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளாகவே இருக்கிறார்கள். கொரிந்து சபையில் இப்படிப்பட்டவர்களுக்காகவே பவுல் அப்போஸ்தலன் இந்த வார்த்தைகளை எழுதியிருக்கிறார். சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
நம்மால் ஏன் நமது விசுவாசத்தில் வளர்ச்சி பெற முடியவில்லை? சில வேளைகளில் ஏதேனும் குறிப்பிட்டதொரு பாவத்தை நாம் சகித்து கொண்டு அது தேவனுடைய கிரியையை தடுக்கும்படி அனுமதித்திருக்கலாம். அதை ஒப்புக்கொள்ளவோ அல்லது விட்டுவிடவோ நாம் முன்வரவில்லை. சில வேளைகளில் நம்மை சுற்றிலும் இருப்பவர்கள் கொடுக்கும் நெருக்கத்தினால் நம்மால் வளர்ச்சி பெற முடியாமல் இருக்கிறது. அவர்கள் கிறிஸ்துவை குறித்து கவலைப்படுவதில்லை. நமது குடும்பத்திலும் நண்பர்கள் மத்தியிலும் அண்டை வீட்டிலும் சக ஊழியர்கள் மத்தியிலும் இப்படி கிறிஸ்துவை வெறுப்பவர்கள் இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் நான் இரண்டு காரியங்களை கவனித்திருக்கிறேன். தாங்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கவில்லை, அல்லது எப்படி வளர்ச்சி பெறுவது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. தங்களுக்காக கிறிஸ்து மரித்திருக்கிறார் என்பதையும் ஒரு நாளில் தாங்கள் பரலோகத்துக்கு செல்லுவோம் என்பதையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கு நடுவில் தங்களுக்கு என்ன நேரிடுகிறது என்பதை இவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக பலவீனமானவர்களாகவும் முதிர்ச்சி இல்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு வாக்குத்தத்தம் செய்த பரிபூரண வாழ்வை இவர்கள் அனுபவித்திருக்கவில்லை. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? முதிர்ச்சி அடையாத ஒரு கிறிஸ்தவனை காணும்போது சாத்தான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறான். முதிர்ச்சியடையாத ஒரு கிறிஸ்தவன் ஆற்றல் இல்லாத கிறிஸ்தவனாக இருக்கிறான். அவனால் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்காக தாக்கம் விளைவிக்க முடியாது. இவன் முரண்பாடு நிறைந்த கிறிஸ்தவனாகவும் இருக்கிறான். ஒரு நாள் கிறிஸ்துவுக்காக வாழும் இவன் மறுநாளில் அவரை மறந்து போகிறான். சபையில் மாய்மாலக்காரர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி தங்களால் கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு இவன் தனது செயல்களால் ஊக்கம் கொடுக்கிறான். எதுவாக இருந்தாலும் அல்லது எவராக இருந்தாலும் கிறிஸ்துவில் நீங்கள் வளர்ச்சி பெறுவதற்கு குறுக்கே நிற்கும்படி இடம் கொடாதிருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்வதற்கு எவை தடைகளாக இருக்கின்றனவோ அவைகளை விலக்கி போடும்படிக்கு இப்போதே ஜெபியுங்கள். தேவனுடைய உதவியோடு கூட ஒரு முதிர்ச்சி பெற்ற கிறிஸ்தவனாக வளர வேண்டும் என்பதை உங்கள் இலக்காக கொள்ளுங்கள்.